நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலின் சிந்தையுடையவர்கள் எப்படி இருக்கணுங்கிறத குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஆறு, Matthew chapter nine verse thirty six. அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. இது யாருடைய சிந்தையாக இருக்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் திரளான ஜனக்கூட்டத்தை பார்த்த போது அவங்க மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருக்காங்கிறத நினைச்சிருக்காரு. மேய்ப்பன் இல்லாத ஆடுகள் எப்படி இருக்கும்? எந்த வழியில போறதுன்னு தெரியாம தன்னுடைய இஷ்டத்துக்கு விடப்பட்டு ஏதாவது ஆபத்துல போய் மாட்டி சில நேரங்கள்ல தனக்கு தானே தீமையை விளைவித்துக் கொள்கிறதாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலையிலேயே அங்கிருந்த அநேக ஜனங்கள் காணப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான மேய்ப்பன் இருந்தாதான் அவங்க சரியான வழியில நடத்தப்படவும் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படவும் தேவனண்டையில சேர்த்து கொள்ளப்படவும் முடியும். அப்படியான மேய்ப்பர்கள் தேவைங்கிறதுக்காகவே தன்னுடைய சீஷர்களை நோக்கி அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம்னு சொல்லி அடுத்தபடியா இருக்கிற வசனத்துல சொல்லியிருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம அறுப்புக்கு எஜமான் வேலையாட்களை அனுப்பும்படியாக வேண்டிக் கொள்ளவும் சொல்றாரு. அப்படி அங்கிருந்த அநேக ஜனங்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளை போல ரட்சிக்கப்படாம பாவத்துல மரித்து போனவர்களாக காணப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்கள சரியான வழியில் நடத்தி எழுப்புதலடைய பண்ணணுங்கிறது கிறிஸ்துவின் சிந்தையா இருந்தது. அந்தப்படியான சிந்தையே உடையவர்களாக அவருடைய சீஷர்களும் அவர் நியமித்த அப்போஸ்தலர்களும் இருந்தாங்க இல்லையா? அப்படி இருந்ததுனால்தான் அவங்க தேவனுடைய சுவிசேஷத்தை அநேக இடத்துக்கு கொண்டு போனாங்க, அநேக ஜனங்களை ரட்சிப்படைய பண்ணினாங்க. அது உலகமெங்கிலும் பரவி இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம வரைக்கும் ரட்சிப்புக்குள்ளார நடத்தப்பட்டிருக்கோம். நாம எழுப்புதல் அடைந்திருக்கிறோம். அப்படியாக நாம பெற்றுக்கொண்ட எழுப்புதலை அநேகர் பெற்றுக்கொள்ள வேண்டாமா? பாவத்துல மரித்து போன ஜனங்களாக அநேகர் காணப்படுறாங்க. அதுலயும் முக்கியமா பவுலடியாரை எடுத்துட்டோம்னா கிறிஸ்துவின் சிந்தையை உடையவராகவே இருந்திருக்கிறாரு. அவரும் அநேக ஜனங்களுக்காக பரிதபித்திருக்கிறாரு. அதே போல சபைக்குள்ளார சேர்க்கப்பட்ட மக்கள் சரியாக சத்தியத்தில் நிற்கணும், அவங்களுடைய ரட்சிப்பு பூர்ண பண்ணுங்கிறதுக்காக அவங்களுக்கு நிருபங்களை எழுதி அனுப்பியும் இருக்கிறாரு. அவர் ஜனங்களை குறித்த பாரத்தோடு இருந்தாருங்கிறது அவருடைய நிருபங்களை வாசிக்கும் போதே நமக்கு தெளிவாக புரியுது. முக்கியமா ரெண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பார்த்தோம்னா, இவை முதலானவைகளையல்லாமல் எல்லா சபைகளைக்குறித்தும் உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. ஒருவன் பலவீனனானால் நானும் பலவீனனாகிறதில்லையோ? ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ?
எப்படிப்பட்ட ஒரு சிந்தை அவருக்குள்ளார இருந்திருக்கு. ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளார சேர்த்து கொள்ளப்பட்ட மக்கள் சரியாக நடத்தப்படணுங்கிற கவலை அவரை நாள்தோறும் நெருக்கி இருக்கு. அவங்கள யாராவது ஆவிக்குரிய பலவீனனா மாறினா அது தன்னுடைய பலவீனமா அவர் பார்க்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம அவங்க இடர்னா அவருடைய மனம் எரியாது இருக்குமோன்னு கேக்குறாரு. இப்படிப்பட்ட சிந்தையுடையவர்களாக அல்லவா நாம காணப்படணும். அன்னைக்கு பன்னெண்டு அப்போஸ்தலர்கள் கொண்டு வந்த அந்த எழுப்புதல இன்றைக்கு நம்மளால ஏன் கொண்டு வர முடியல? அவங்களுக்குள்ள இருந்த அந்த எழுப்புதலின் பாரம் நமக்குள்ளார ஏன் காணப்படல? நம்மை சுற்றிலும் அநேக ஜனங்கள் இருக்காங்க. நாள்தோறும் நாம அநேகரை பார்க்கிறோம். அது நம்மளுடைய குடும்பத்திலயோ இல்ல நம்ம அக்கம் பக்கத்தினரோ இல்ல நம்ம வேலை ஸ்தலங்கள்லயோ இல்ல நம்ம படிக்கிற இடங்கள்லயோ இந்தபடி எங்கேயா இருந்தாலும் அந்த மக்கள் ரட்சிக்கப்படணுங்கிறது குறித்த பாரம் நமக்குள்ள இருக்க வேண்டாமா? நாம தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு எழுப்புதலடைந்தவர்களாக இருக்கிறோம். அந்த ஜனங்கள் எழுப்புதலடைய வேணாமா? அவங்க இன்னும் பாவத்துல உழன்று கொண்டிருக்கிறாங்க. அவங்க ரட்சிக்கப்பட வேணாமா? இந்த பரிதபிப்பு இல்லையா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்தது? அந்தப்படியான சிந்தையை உடையவர்களாக அல்லவா நாம காணப்படணும். ஆனா தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இன்னும் வீண் வம்புகளுக்கும் வழக்குகளுக்கும் சோரம் போகிறவர்களாக மற்றவங்க நமக்கு செய்யற காரியத்தை குறித்தே கவலைப்பட்டிருக்கோம்னா நாம கிறிஸ்துவின் வலது பார்சத்தில் இருக்கிற மேலானவர்களை தேடுகிறவர்களாக ஒரு நாளும் இருக்க முடியாது. நாம பார்க்கிற ஜனங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும், நம்முடைய தேசத்தாரும் இனத்தாரும் தேவனை அறிந்து கொள்ளணுங்கிற சிந்தை நமக்குள்ளார காணப்படணும். அதுவே எழுப்புதலை குறித்த பாரம் இல்லையா? அந்தப்படியான எழுப்புதல் எல்லாருக்குள்ளேயும் வந்து உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவனை பற்றி கொண்டு சரியான பாதையில அவங்க நடத்தப்படணுங்கிறது நம்முடைய சிந்தையா இருக்கணும்ல. அதற்காக நாம என்ன செய்யலாம்? உண்மையா தேவனை நோக்கி பார்த்து அவங்களுக்காக ஜெபிக்கலாம், அவங்களுக்கு வார்த்தை அறிவிக்கலாம், இல்ல சரியான ஆவிக்குரிய சபைக்கு அவங்கள ஒரு முறையாவது அழைத்து கொண்டு போகலாம். எப்படியாவது அவங்க ரட்சிப்படைவதற்கு நாம பிரயாசப்படுகிறவர்களாக இருக்கணும். நிறைய பேர் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறாங்க. ஆனா அவங்க செய்யற ஜெபத்துல இது ஒன் ஆஃப் the prayer பாயிண்டா மாத்திரம் வச்சில்ல, அதற்காக நேரம் எடுத்து அதற்காகவே குறிப்பா பாரத்தோட தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கணும். எலியா பாடுள்ள மனுஷனா இருந்தும் கருத்துள்ள ஜெபங்களை ஏறெடுத்தார் இல்லையா? அந்தபடியாக நமக்கு இருக்கிற பாடுகளை மறந்து தேசம் ரட்சிக்கப்படவும் நம்மை சுற்றி பார்க்கிற ஜனங்கள் எல்லாரும் ஒரு சரியான வழியில் நடத்தப்படுவதற்கு மேய்ப்பனை அறிந்து கொள்வதற்கும் தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாக நாம் இருக்கணும். அப்படியான எழுப்புதலின் சிந்தை நமக்குள்ளார காணப்படணும். ஆண்டவருடைய வார்த்தைய அநேக இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். அந்தப்படியான காரியங்களை நாம ஒவ்வொருவருமே செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் எழுப்புதல் அக்னியாக அநேக இடத்துல பரவும். அப்படியான சிந்தையை உடையவர்களை தான் தேவனும் இந்த நாட்களை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. அதற்காகவே இந்த பகுதிகளும் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு கிறிஸ்துவின் சிந்தையை உடையவர்களாக நம்மை சுற்றி இருக்கிற எல்லா ஜனங்களும் ரட்சிப்பை பெற்று எழுப்புதலடைய அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, திரள் கூட்ட ஜனங்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளை போல இருக்காங்கிறத நீங்க பார்த்து அவர்கள் மேல் மனதுருகி உம்முடைய வேலையாட்களை அவங்களுக்காக நீங்க அன்றைக்கு நியமித்தது போல இன்றைக்கும் அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு உம்முடைய வேலையாட்களை நியமிங்க தகப்பனே. அப்படியாக எழுப்புதலை காண பண்ணுங்க ராஜா. ஆம் தகப்பனே, எங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் எழுப்புதல் அக்கினி ஊற்ற பண்ணும் ராஜா. அந்தபடியாய் எழுப்புதலின் பாரம் உடையவர்களாக உம்முடைய சிந்தையை ஏற்று நடக்கிறவர்களாக நாங்க ஒவ்வொருவரும் மாறணும் தகப்பனே. அப்படியாய் தேவரீர் எங்களை நடத்தி அருள போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.